அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. அன்பு ஆன்மநேய நம்மவர்களே, உங்கள் திருவடியில் போற்றி பாதங்களை வணங்கி தொடங்குகிறேன். மனுநீதி சோழன் ஒரு பசு அபாயமணி அடித்ததால் அந்த அபாயமணியினுடைய சத்தத்தை கேட்டு பதறி போனான். ஏன்னா ஒரு பசுவானது அபாயமணி அடிக்குதுன்னு சொன்னால் என்னவோ தெரியல அப்படின்னு சொல்லி அவன் ரொம்ப பதறி போகிறான். அங்கே போய் அமைச்சர்களை கூட்டு பார்க்க சொல்லும் பொழுது அங்கே ஒரு பசுங்கன்று இறந்து இருக்கின்றது. இது யார் செய்தது அப்படின்னு அமைச்சரை கேட்டபோது அமைச்சர் சொன்னார், வீதி விடங்கந்தான் ரதத்தை ஓட்டி வந்தான், அது தெரியாமல் தேர்காலில் அடிபட்டு போச்சு அப்படின்னு சொன்னார். அப்படியா? அப்படி என்றால் அவனுக்கு தண்டனையை நிறைவேற்ற வேண்டியதானே அப்படின்னா. யாரு? மனுநீதி சோழன். அரசே, சாதாரண ஒரு பசுங்கன்று தான், அதுக்கு பரிகாரம் செய்தால் போதும், பரிகாரம் செய்து விடலாம், அதனால் ராஜகுமாரனை தேர்காலில் இடக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த ஊரில் இருக்கிற மக்கள் எல்லாம் வந்து சொல்கிறாங்க. வேண்டாம், சாதாரண ஒரு பசு கன்றுக்குட்டி தானே, அதுக்கு ஒரு பரிகாரம் இது செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சொல்கிறார், ஒரு அரசன்னா அது பசுவாக இருக்கட்டும் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த நீதி தவறாத இருக்க வேண்டும், அவன்தான் அரசன். நீதி தவறதுனால பாண்டிய மன்னன் இறந்தான். ஏன்னா கோவலனை வந்து தவறாக கள்ளன் என்று முடிவெடுத்தான். கல்வன் என்று சொல்லி தண்டனை நிறைவேற்றி மார்கால் மார்கை வாங்கப்பட்டது. பாண்டிய மன்னனிடம் கண்ணகி போய் உண்மையை பேசி நீதியை நிலைநாட்டுங்கள் என்று கேட்கின்ற பொழுது பாண்டிய மன்னனால் எதையும் சொல்ல முடியவில்லை, செய்ய முடியவில்லை. தாம் உனக்கு எதுக்கு ஒரு நீதி செங்கோல் அப்படின்னு கேட்டாள் கண்ணகி. அப்படி கண்ணகி கேட்கின்ற போது அந்த செங்கோல் சாய்ந்தது, அவனும் இறந்தான். அவன்தான் நீதியானவன். ஏன்னா நீதி தவறிட்டான்.
அரிசி வித்திடும் அந்தணருக்கு ஒரு மழை, வரிசை தப்பிய மன்னருக்கு ஒரு மழை, புருஷனை கொன்ற போவியருக்கு ஒரு மழைன்னு சொன்னோம். இவங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு மழை தான் பெய்யுமா. வரிசை தவறாத இருக்கிறவங்களுக்கு 3 மழை பெய்யுமா, மாதம் 3 மழை. 1ஆம் தேதி ஒரு மழை பெஞ்சதுன்னா 11ஆம் தேதி ஒரு மழை பெய்யும். 11ஆம் தேதி ஒரு மழை பெஞ்சதுன்னா 21ஆம் தேதி ஒரு மழை பெய்யும். 21ஆம் தேதி ஒரு மழை பெஞ்சதுன்னா 30ஆம் தேதி ஒரு மழை பெய்யும். அப்போ எந்த பயிர்களும் வீணாகாது. 10 நாளைக்கு ஒரு மழை. நீதி தவறாதற்கு, நீதி தவறாமல் அரசாட்சி செய்கின்ற அரசர்களுக்கு, மக்களுக்கு அந்த அரசன் நீதி தவறாது இருந்தால் மாதம் 3 மழை. அந்த வரிசை தப்பினால் மாதம் ஒரு மழை தான் பெய்யும், பஞ்சம் வந்து சேர்ந்து போகும். அதில் பாண்டிய மன்னன் தவறு செய்தான், தான் உயிரை விட்டான் கோவலனுக்காக. அதுபோல் மனுநீதி சோழன் தன்னுடைய இளவரசனாக இருந்தாலும் சட்டத்தின் முன் சமந்தான். உயிர்னா எல்லாம் ஒண்ணுதான். உயிரெல்லாம் பொதுவில் உளம்பட நோக்குக அப்படின்னு சொன்னாங்க. எல்லா உயிரையும் பொதுவா எல்லா உயிரும் ஒரே உயிர் தான். எல்லா ஜீவர்களிடத்தில் இருக்கிற உயிரும் ஒரே உயிர் தான். அதான் வள்ளல் பெருமான் சொன்னார், உயிரெல்லாம் பொதுவில் உளம்பட நோக்குக. அதுபோல மனுநீதி சோழன் எத்தனையோ சொல்லி பார்த்தாங்க, அத்தனைக்கும் பதில் சொல்றார். அப்புறம் மக்களால் எதுவும் பேச முடியல. என்ன, அரசன் தாம் பிள்ளை என்று கொஞ்சம் கூட ஒரு மனம் இறக்கப்படவில்லை. ஒரு பசு தன்னுடைய கன்று இறந்து விட்டதுனால அது துடி துடித்து கண்ணீர் விடுவதை கண்ட அரசன் மனுநீதி சோழன் தன் மகனா இருந்தாலும் தண்டனையை நிறைவேற்றுங்கள் அப்படின்னு உத்தரவிட்டான். ஏன் இன்னும் தயக்கம்? தண்டனை உடனடியாக நிறைவேற்றுங்கள் அப்படின்னா மனுநீதி சோழன். அப்ப வீதி விடங்க நினைக்கிறான்.
நான் செய்த தவறு என்னால் ஆகவில்லை, முன் செய்த தீவினையோ இப்பிறப்பில் நான் எந்தவித தவறும் செய்யவில்லை, இது முன் செய்த தீவினையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி அவன் ஒரு 26 பாடல்களை பாடுறான். இதெல்லாம் நான் செஞ்ச தவறாக இருக்குமா அப்படின்னு சொல்லி. நான் அந்த தவறு என்னன்னு கேட்டால், நல்லோர் மனதை நடுங்க செய்தேனோ, வலிய வழக்கிட்டு மானம் கெடுத்தேனோ, தானம் கொடுப்போரை தடுத்து நிறுத்தினேனோ, கலந்த சிநேதரை கலங்க செய்தேனோ, மன ஒத்த நட்புக்கு வஞ்சகம் செய்தேனோ, குடிவரி உயர்த்தி கொள்ளை கொண்டேனோம், ஏழைகள் வயிறு எரிய செய்தேனோம், தர்மம் பாராது தண்டம் செய்தேனோ, மண்ணோரம் பேசி வாழ்வழித்தேனோம், உயிர்கொலை செய்வோர்க்கு உபகாரம் செய்தேனோம், களவு செய்வோர்க்கு உளவு சொன்னேனோம், பொருளை இச்சித்து பொய் பல சொன்னேனோம், ஆசை காட்டி மோசம் செய்தேனோம், வரவு போக்கொழிய வழியை அடைத்தேனோம், வேலையிட்டு கூலி குறைத்தேனோம், பசித்தோர் முகத்தை பாராதிருந்தேனோம், இறப்போர்க்கு பிச்சை இல்லை என்று சொன்னேனோம், கோல் சொல்லி குடும்பம் கெடுத்தேனோம், நற்றாற்றில் கையை நழுவ விட்டேனோம், கலங்கி ஒளிந்தோரை காட்டிக் கொடுத்தேனோம், கற்பழிந்தவளை கலந்திருந்தேனோம், காவல் கொண்டிருந்த கண்ணியை அழித்தேனோம், கணவன் வழி நிற்போரை கற்பழித்தேனோம், கற்பம் அழித்து கழித்திருந்தேனோம், குருவை வணங்க கூசி நின்றேனோம், குருவின் காணிக்கை கொடுக்க மறந்தேனோம், கற்றவர் தம்மை கடுகடுத்தேனோம், பெரியோர் பாட்டில் பிழை சொன்னேனோம், பட்சிய கூண்டில் பதக்கடைத்தேனோம், கன்றுக்கு பால் ஊட்டா கட்டி வைத்தேனோம், ஊன் சுவை உண்டு உடல் வளர்த்தேனோம், கல்லும் நெல்லும் கலந்து விற்றேனோம், அன்புடையோர்க்கு துன்பம் செய்தேனோம், வெயிலுக்கு ஒதுங்கும் விருட்சத்தை அழித்தேனோம், பகை கொண்ட அயலோர் பயிரை அழித்தேனோம், பொது மண்டபத்தை போய் இடித்தேனோம், ஆலய கதவை அடைத்து வைத்தேனோம், சிவன் அடியாரை சீறி வைத்தேனோம், தவம் செய்வோரை தாழ்வு சொன்னேனோம், சுத்த ஞானியை தூஷணம் செய்தேனோம், தந்தை தாய்மொழி தள்ளி நடந்தேனோம், தெய்வத்தை இகழ்ந்து செருக்கடைந்தேனோம், என்ன பாவம் செய்தேனோம், என்ன பாவம் செய்தேனோ அப்படின்னு சொல்லி வீதி விடங்கன் இந்த 44 பாவங்களை நான் செய்தேனோ, அதற்காக இந்த தண்டனை எனக்கு வந்து நேர்ந்ததோ அப்படி என்று சிவனை நினைத்து அவன் மனம் கலங்குகிறான். சிவனை நினைத்து மனம் கலங்குகிறான். வீதி விடங்கன் சிவனை எண்ணி, எனக்கு இந்த நிலை ஏற்பட்டது, பூர்வ ஜென்மத்தில் ஏதாவது நான் செய்த இத்தனை 44 பாவங்களில் ஏதாவது ஒரு பாவத்தை செய்திருக்கிறனோ எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி நமச்சிவாயன் வாழ்க. ஏன்னா மரணத்தை நோக்கி போகிறான் வீதி விடங்க. அப்போ சிவனுக்கு வாழ்த்து சொல்கிறான். நமச்சிவாயன் வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகொழி அண்ட குருமனிதந்தாள் வாழ்க, ஆகமும் ஆகி நின் அன்னிப்பாந்தாள் வாழ்க, ஏகன் அநேகன் ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க வாழ்க அப்படின்னு சொல்லி இறைவனை வந்து வாழ்த்துறா வீதி விடங்கன். ஈசன் அடி போற்றி, இறைவா உன்னுடைய பாதம் போற்றி, ஈசன் அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்த நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி. இந்த பிறப்பு வந்து மாய பிறப்பு, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி. ஏன்னு கேட்டால் நான் போன பிறவியில் என்ன செய்யுதுன்னு தெரியல, எனக்கு இது போல் தண்டனை வந்துடுச்சு அப்படின்னு சொல்லி இந்த மாய பிறப்பை அறுக்கக்கூடிய மன்னனடி போற்றி அப்படின்னு சொல்கிறார். சீரார் பெருந்துறை தேவனடி போற்றி அப்படின்றார். பெருந்துறையில் வாழக்கூடிய சிவனை சீரார் பெருந்துறை தேவனடி போற்றி அப்படின்றான். அந்த தேவன்னா ஆண்டவன், ஆண்டவனுடைய அடி போற்றி. ஆறாத இன்பம் அருளும் மலை போற்றி, ஆறாத இன்பம் அருளக்கூடிய மலை போற்றி அப்படின்னு சொல்லி அவன் தேர்காலில் படுத்துடுறான். தேரை ஓட்டுறாங்க. தேரை ஓட்டின உடனே வீதி விடங்கனுக்கு மயக்கம் ஏற்பட்டது. ஆனால் வீதி விடங்கன் இறந்து விட்டதாக எல்லோரும் கருதினார்கள். ஆனால் சிறிது நேரம் கழித்து ஏற்கனவே தேர்காலில் ஆட்ட அந்த பசுவும் வீதி விடங்கனும் உயிர் பிழைத்தார்கள். ஏன் உயிர் பிழைத்தார்கள்னு கேட்டால், ஈசனையே நீ வந்து எந்நேரமும் சதா நினைச்சி இருந்தேன்னு சொன்ன கண்டிப்பாக அவன் கைவிட மாட்டான். அதான் கைவிட மாட்டான் என்று ஊதூது சங்கே அப்படின்னார் வள்ளல் பெருமான். அப்ப ஏன்னா அரசர்கள் பூரா ஈஸ்வரனை தான் வழிபடுவாங்க, ஈஸ்வரன் கோயிலை தான் கட்டுவாங்க. ஆனால் ஈஸ்வரன் கோயிலை கட்டி அவங்க நிர்வாகத்தில் வச்சுக்க மாட்டாங்க, யாரோ இருக்கிறவங்க நிர்வாகம் பண்ணி வருவாங்க. அப்போ சிவபக்தர்கள் யாருன்னு கேட்டால் மன்னர்கள் தான். ஏன்னு கேட்டால் நீதி தவறாமல் இருந்ததுனால தான் இன்றைக்கி அந்த மனுநீதி சோழனுடைய சரித்திரம் இன்றும் எல்லா கோர்ட்லேயும் இருக்குது. நீதிமன்றத்தில் அந்த படம் இருக்குது, அந்த புக்கு இருக்குது. குற்றம் செஞ்சவங்கள அந்த புக்கு மேலே கை வைக்க சொல்லுவாங்க. நான் எந்த வித குற்றமும் செய்யலை அப்படின்னு சொல்லணும். அவங்க சொல்லும் போதே தெரிஞ்சிடும் குற்றம் செஞ்சாங்களா செய்யலையான்னு. அதில் கை வைக்கும்போது தெரிஞ்சிடும். ஏன்னா நீதி நெறி தவறாத மன்னன். மற்ற ஆளுங்களாக இருந்தால் சாமானிய நாளில் இருந்தால் நீதி தவறிடுவான், பரவாயில்ல விடுப்பா அப்படின்னுடுவான். ஆனால் எந்த உயிரையும் தம் உயிர் போல் நினைத்து தண்டனை வழங்கிய மனுநீதி சோழன், அதனால்தான் எல்லா இன்னமும் அவனுடைய பெயர் எல்லா நீதிமன்றங்களையும் இருக்குது. ஏன்னா நீதி தெரிய தவறாத அரசன்.
அதுபோல் நாமும் நீதி தவறாமல் இருந்தால் இறைவனடி நல்ல முறையிலே சேரலாம். நமக்கு எப்பேற்பட்ட இன்னல்கள் வந்தாலும் காற்றாலே, புயலாலே, ககன மதனாலே, கூற்றாலே, கொடுஞ்செயலாலே, எதால் வந்தாலும் சரி, நமக்கு எந்த விதத்திலையும் ஆபத்து வராது. வீதி விடங்க மாதிரி தப்பித்து கொள்ளலாம். ஆனால் நேர்மையாக இருக்க வேண்டும், நீதியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த சரித்திரத்தை நீங்கள் உற்று நோக்கி உள்வாங்கி பார்ப்பீர்களேயானால் கண்டிப்பாக இதெல்லாம் நடந்தது, பொய்யல்ல. வள்ளல் பெருமான் சொல்வது போல புனைந்து உரையேன் அப்படின்னு புனைந்து சொன்னதில்லை, இது உண்மை உரைக்கின்றேன்னார். அதுபோல் இது உண்மையாக நடந்த கதை. கண்ணகி வந்து சிலம்பு அடித்ததும் உண்மை. மனுநீதி சோழன் தன்னுடைய மகனை தேர்காலில் கட்டி தேரை ஓட்டியதும் உண்மை. அதுதான் வள்ளலார் சொல்லுவார், நீங்கள் உண்மையாக இருங்க, நேர்மையாக இருங்க. நேர்மையாக அதாவது சுத்தம் இருந்தால் தான் தூய வெண்மணி அப்படின்னு தூயமான வெள்ளை துணியை போட்டிருப்போம், தூய வெண்மதி சூடி அப்படின்னும். அப்போ தூயமான அந்த திருநீரை பூசுனா, ஏன்னா எப்போதும் நாமும் ஒரு நாளைக்கு அந்த பிடி சாம்பலாக போகிறன்றதுனால தான் திருநீர். இதை கிருபானந்த வாரியார் பார்த்தீங்கன்னா இந்த நெத்தி முழுவதும் சிரசு வரைக்கும் பூசியிருப்பார் திருநீர். அவர் ஒரு முறை வெளியில் பயணம் செய்யும்போது ரெண்டு இளைஞர்கள் கேட்டாங்களாம். அவரை கேட்கல, அவங்க பக்கத்தில் வந்து சொல்கிறாங்களாம், என்ன வீட்டுக்கு வெள்ளை அடிச்சுக்கிறாங்க அப்படின்னு. வீட்டுக்கு வெள்ளை அடிச்சுக்கிறாங்க சொன்னே ஒரு சிரிச்சாராம். ஏன்னா இவர் தானே வெந்நீர் பூசியிருக்கிறார், தூய வெண்மதி. ஏன்னா உள்ளம் தூய்மையாக இருக்கணும். உள்ளம் தூய்மையாக இருந்தால் தான் இறைவனுடைய அருள் கிடைக்கும். மேலே மட்டும் தூய்மையாக இருந்தால் பத்தாது. அதனால தான் அந்த திருநீரை வந்து இப்படி நீட்டாக சிரசு வரைக்கும் பூசிட்டாங்கன்னு சொன்னால் அவங்க இறைவனோடு ஒன்று சேர்ந்துருக்கிறாங்கன்னு அர்த்தம். திட்டம் வச்சிருக்கிறாங்கன்னு சொன்னால் அவங்க இப்போ தான் ஆரம்ப நிலையில் இருக்காங்கன்னு சொன்ன அர்த்தம். அது மாதிரி அவர் நிரந்தரமாக பூசியிருப்பார். நான் நேரில் பார்த்துருக்கேன். அவருடைய சொற்பொழிவு நிறைய கேட்டிருக்கேன். நிறையா கும்பாபிஷேகங்களுக்கு எல்லாம் வருவார்.
77 அவருடைய சொற்பொழி கேட்டிருக்கார். அப்போ அவங்க ரெண்டு பேரும் என்ன வீட்டுக்கு வெள்ளை அடிச்சிருக்கிறாருன்னு சொல்லின்னு இருந்தாங்களாம் பக்கத்து சீட்டில். அவர் சொன்னாராம், ஆமாம்பா வீட்டுக்கு தான் வெள்ளை அடிப்பாங்க, குட்டி செவத்துக்கு வெள்ளை அடிக்க மாட்டாங்கன்னு சொன்னாராம். அவனுக்கு முகம் வாடி போச்சான். ஏன்னு கேட்டால், நாம் பேசாமல் வந்துடக்கூடாதா, வாயை கொடுத்து நாம் வாங்கி கட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி அவன் எதுவுமே பேச முடியலையா. அதான் நம்முடைய ஆன்மீக வழியில் முன்னோடியாக இருக்கக்கூடிய, இறைவனுக்கு சமமாக இருக்கக்கூடிய, சதா முருகனையே வழிபடக்கூடிய அருளாளர். அவருக்கு வந்து எவ்வளோ பெரிய சோதனை வந்தாலும் அதை ஈஸியாக முடிச்சிடுவார். ஏன்? அவன் முருகப்பெருமான் வந்து கொடுக்குறதான் ஞானத்தில் இருக்கிறான், அதனால் சொன்னார். அப்போ அவர் அவங்களும் படாமல் சொன்னாங்க, இவரும் வந்து அவங்கள பாதிக்காமல் சொல்லிட்டார். வீட்டுக்கு தான் வெள்ளை அடிப்பாங்க, குட்டி சேவத்துக்கு வெள்ளை அடிக்க மாட்டாங்கன்ட்டார். ஏன்னா அவன் நெத்தியில் வந்து திருநீர் இல்லை, இவர் நெத்தியில் தான் திருநீர் இருக்குது. இவரை பார்த்து தான் அவன் அதை சொல்கிறான். அப்போ இது போல் பதில் சொல்கிறாங்களா ஞானிகளால் தான் சொல்ல முடியும். அதனால் நாமும் தூய்மையாக இருந்து எல்லா வல்ல இறைவனை அடைவதற்கு தேவாரம் திருவாசகத்தை கண்டிப்பாக படிக்க வேண்டும். திருவருட்பால நிறைய திருவாசகம் நிறைய வள்ளல் பெருமான் கொடுக்குறார். திருவாசகத்துலேருந்து நிறைய எடுத்து கொடுக்குறார். இப்போ திருமணம் ஆகலைன்னு சொல்கிறாங்க. திருமணம் ஆகாதவங்க எந்த ஊருக்கும் போய் சுத்த வேண்டியில்லை. திருவெண்பாவைய ஆண்டாள் நாச்சியார் எழுதின திருவெண்பாவைய இந்த மார்கழி மாதம் மட்டும்தான் படிக்கிறாங்க. அதோ ஏதோ ஒரு சிலர் படிக்கிறாங்க. ஆண்டாள் நாச்சியார் வந்து மாணிக்க வாசகர் தான் அவங்க குருவாக எடுத்துக்கிறாங்க. மாணிக்க வாசகரை குருவாக ஏற்றுக்கொண்டதுனால்தான் அவங்களுடைய முதல் பாடல் மானாவில் ஆரம்பிக்கும். அப்போ அந்த அம்மா வந்து மாணிக்க வாசகரை குருவாக ஏற்றுக்கிட்டாங்க. மகாவிஷ்ணை அடையணும்னு ஒரே நிலையில இருந்தாங்க. மகாவிஷ்ணை தான் அடையணும், அவர் தான் நம்ம வந்து திருமணம் செஞ்சுக்கணும் ஒரே நிலையில இருந்தாங்க ஆண்டாள் ஸ்ரீவில்லிபுத்தூர். அந்த மாதிரி விடாப்பிடியாக இருந்தவர்கள் வள்ளல் பெருமான், திருமூலர், எத்தனையோ கோடான கோடி பேர் விடாப்பிடியாக இருந்தவர்கள். அப்பர், சுந்தர், ஞானசம்பந்தர் இவங்கெல்லாம் விடாப்பிடியாக இருந்தாங்க. ஆண்டாள் நாச்சியார் 30 பாசுரம் எழுதினாங்க. அந்த 30 பாசுரத்தும் நம்ம வந்து திருமணம் ஆகாதவங்க, திருமண தோஷம் உள்ளவங்க, மாங்கல்ய தோஷம், புத்திரபாகிய தோஷம்னு சொல்கிறாங்க. அந்த தோஷம் இருக்குமானால் பூர்வ ஜென்மத்தினுடைய தொடர்ச்சியாக கூட இருக்கலாம். அப்படி இருக்குமே ஆனால் அதுக்கு பண செலவே தேவையில்லை. இன்றைக்கி ஒரு கோயிலில் போய் அர்ச்சனை பண்ணால் 10,000 12,000 கேட்குறாங்க அந்த திருமண தோஷத்தை நீக்கிறதுக்கு. ஆனால் திருவெண்பாவை படித்தால் 30 நாள் இல்லை ஒரு 45 நாள் கூட படிப்புமே. இப்போ 3 தோஷம் கழிச்சா 30,000 ரூபா செலவாகும். அந்த திருவெண்பாவை புக்கை பார்த்தாக்கா ஒரு 50 ரூபாக்குள்ளே தான் இருக்கும், இல்லை 100 ரூபா கூட இருக்கட்டும். 30,000க்கு 100 ரூபாய்க்கு எவ்வளோ வித்தியாசம் இருக்குது. ஆனால் இது பரிபூரணமாக அனைத்து தோஷமும் நீங்கும். திருவெண்பாவையை தினமும் 30 பாசுரத்தை படிச்சுன்னு ஒரு நாளைக்கு நல்லா நெய் விளக்கு ஏற்றி வச்சுட்டு குளிச்சுட்டு வந்து உட்காந்து 30 பாடலையும் படிச்சுன்னு ஒரு நாளைக்கு 30 பாடல் படிச்சுன்னே இருக்கணும். மார்கழி மாதம் ஒவ்வொரு பாடல் படிக்கிற மாதிரி படிக்கக்கூடாது. 30 பாடலும் தினம் படி 48 நாள் அனைத்து தோஷங்களும் நீங்கும். அது மட்டும் இல்லை, நோயற்ற வாழ்வு கிடைக்கும். நோயற்ற வாழ்வு நாங்கள் வாழ வேண்டும். சண்முக துய்வமணி உன்முக சைவமணி சண்முக துய்வமணி என்னார் வள்ளல் பெருமான். நோயற்ற வாழ்வு வாழ்வதற்கு திருவாசகம் படிக்கணும், திருவெண்பாவை படிக்கணும். இப்படிலாம் படிச்சதுன்னா நம்மளை வந்து இந்த நல்வழியில் தான் கொண்டு போவோமே தவிர வீதி விடங்கனை காப்பாற்றியது போல நம்மை காப்பாற்றும், அபிராமி பட்டரை காப்பாற்றினது போல நம்மளை காப்பாற்றும். நிறைய பேர் பக்தியில் உள்ளவங்க பக்த பிரகலாதனை காப்பாற்றினாங்க இல்லை ஆண்டவன். இப்படி பக்தி நெறி, பக்தி இருக்கும் பொழுது நம்ம பாவம் வந்து சேராது. முற்பிறவியில் செய்த பாவங்களை அறுக்கக்கூடியது இப்பிறவிதான். இப்பிறவியில் திருவாசகம், திருவருட்பா, திருமந்திரம், தேவாரம் இதெல்லாம் படிக்கணும். அது நமக்கு வந்து புரியுதோ புரியலையோ அவங்கள நினச்சி படிச்சுக்கிட்டே இருந்தோம்னா அவங்களே நமக்கு வந்து திருத்துவாங்க, இதுதான் அந்த அடி, இதுதான் அந்த அடி அப்படின்னு. நானே திருவாசகம் படிக்கும்போது எனக்கு ஒன்றுமே புரியல, ஒரு 10 பாடல் தான் புரியுது, அதுக்காண்ட ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. ஏன்னா அதுக்கு நிறைய இலக்கணம்லாம் தெரிஞ்சிருக்கணும். அவங்களும் அதில் கொடுக்குறாங்க, விளக்கம் கொடுக்குறாங்க திருவாசகத்தில். இருந்தாலும் வந்து அதை அடிக்கடி படிக்கின்ற பொழுது தான் அது அதனுடைய பொருள் வந்து நன்கு உணர முடியும். சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம். சித்திரம் எழுத எழுத நல்லா அழகாக எழுத முடியும், நல்லா எழுதுவாங்க.
செந்தமிழை வந்து படிக்க படிக்க தான் வந்து மேன்மை தரும், உண்மை விளங்கும். அதனால் நாமும் தூய்மையாக இருப்போம், இறைவனடி சேர்வோம், நேர்மையாக இருப்போம், இறைவனோடு ஒன்றர கலப்போம் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி.